வணக்கம் நண்பர்களே, இது troll 18 tamil. எல்லோரையும் கட்சி வித்தியாசம் பார்க்காம பொறிச்சு எடுக்கிறது தான் நம்ம வேலை.
அதனால சேனலுக்கு வாங்க, வீடியோ பாருங்க, சிரிச்சுக்கிட்டே லைக்க தட்டிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட்ல திட்டுங்க.
முஸ்லிம்களுடைய உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பு இல்லாத ஆட்சி திமுக ஆட்சி என்று நான் சொல்லவில்லை. ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பாக பேராசிரியர் ஜவாஹிருல்லா தன் வாயால் திருவாய் மலர்ந்தார். ஆனால் அந்த 10 ஆண்டுகளுக்கு முன்னால அப்படி சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கு சீட்டுகளுக்காகவும் நோட்டுகளுக்காகவும் அதே திமுகவோடு அண்டி கொண்டு இருக்கிறார்கள்.
அடே, உங்களுக்கு மாட்டு சாணி இல்லடா, மனுஷன் சாணி அடிச்சா கூட நீங்க திருந்த மாட்டீங்கடா.
அது தீவிரவாதம் எதன் பொருட்டும் வரக்கூடாது, அப்பாவி மக்கள் எதன் பொருட்டும் கொல்லப்படாத கூடாதுன்றதுல உறுதியா இருக்கும். தீவிரவாதம் செய்யக்கூடியவர்கள் எல்லா மதத்திலும் இருப்பான், எல்லா சாதிகளிலும் இருப்பான்.
Fact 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 fact.
ஆனால் தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றத்திற்குள்ளாக முஸ்லீம் தீவிரவாதிகள் என்று முஸ்லீம்களை அடையாளப்படுத்தி தீவிரவாதிகளாக சித்தரித்தது திமுக இல்லையா?
வெட்டித்தனமா பேசுற, வெட்டிட்டு பேசுறியா?
அவசரப்படாதயா, தேர இழுத்து தெருவுல விட்டு போறான்.
ஆதாரம் கேட்டார்ல, நான் கொடுக்கிறேன். சட்டமன்ற அவை குறிப்பு 23 மார்ச் 1999. திமுக சட்டத்துறை அமைச்சர் ஆலடி அருணா சொன்ன பதில் இந்த என் கையில இருக்கு.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
1 இல்ல 2 இல்ல 5 இடத்துல முஸ்லீம் தீவிரவாதி, முஸ்லீம் தீவிரவாதி, முஸ்லீம் தீவிரவாதி என்று 5 இடத்துல குறிப்பிட்டார்.
முதுகுல குத்திட்டு இல்ல, இல்ல முதுகுல குத்திட்டு இல்ல.
இன்னொரு நகைச்சுவை என்ன தெரியுமா?
சொல்லு.
அவரு ஒரு பட்டியலை கொடுக்கிறாரு, நான் அதை அப்படியே படிக்கிறேன் கேளுங்க. தமிழகத்தில் உள்ள 8 மத்திய சிறைச்சாலைகளில் மொத்தம் 303 முஸ்லீம் தீவிரவாதிகள் சிறை கைதிகளாக உள்ளார்கள்.
என்ன பார்த்து அங்க பாரா.
இதுல அல்லும்மா இயக்கத்தை சார்ந்தவர்கள் 262 பேர், ஜிகாத் கமிட்டி இயக்கத்தை சேர்ந்தவர்கள் 6 பேர், தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் 8 பேர் இருக்கிறார்கள். உங்க கட்சியை இயக்கத்தை
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம்ல.
தீவிரவாத இயக்கமாக சித்தரித்தவர் யாரு? நான் அல்ல, ஆலடி அருணா, திமுக சட்டத்துறை அமைச்சர்.
ஏன்னு ஏன் எதுக்காக ஏன் இப்படி செஞ்ச?
இப்ப இதுல ரெண்டு உண்மையா இருக்கணும். ஒண்ணு, அவர் சொன்ன மாதிரி இவங்க தீவிரவாத இயக்கமா இருக்கட்டும். இல்லைன்னா இவங்க தீவிரவாத இயக்கம்னா அமைச்சர் சொன்னது தவறுன்றதை ஏத்துக்கணும். ரெண்டுல ஒண்ணுதான் உண்மையா இருக்க முடியும்.
கிடைக்கிற கேப்ல எல்லாம் ஆப்பு வைக்கிறியே.
திருப்பரங்குன்றத்திற்கு துவக்க புள்ளி யாரப்பா?
என்ன என்னைய தேடுறாங்க?
காலங்காலமாக இருக்கக்கூடிய நடைமுறை. அபுத்தாகிர் என்கிற ஒரு நபர் அவர் ஆடை பள்ளியிடுவதற்காக போகும்போது தடுத்து நிறுத்தி பிரச்சனையை உண்டு பண்ணியத தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாடு அரசு.
பாஸ், அப்ப நம்ம காட்டையும் கொடுக்கிறோம் கூட்டையும் கொடுக்கிறோம் பாஸ்.
இல்லைன்னா அந்த பிரச்சனையே வந்திருக்காது. நீங்கள் பேசலாமா திருப்பரங்குன்றம் பத்தி?
மணியா, சாதியா மதமாவும் நம்ம சனங்க பிரிஞ்சு கிடக்குற வரைக்கும் நம்மள மாதிரி அரசியல்வாதியை குதிரை ஏறிட்டே இருக்க வேண்டிய.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.